അയ്യപ്പ അലികൾ ശരണം പൊയ്യന് കൊണ്ട് പോണിനി കാണാം ശബരി അയ്യനീ കാണാം ഐയ്യപ്പമി ഐയ്യപ്പ ശരണം இன்றி பொமையோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் சபரி ஐயனை நீ காணலாம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா பண் இருப்பது காடு வணங்குது நாடு அவனை காண தேவை பண்பாடு ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா பெயரோடு வாழவை பானையப்பன் அல்ல பெயரோடு வாழவை பான அனைவரும் வாருங்கள் ஐயனை காணுங்கள் அருள் வேண்டும் அன்பரெல்லாம் வைப்பான் ஐயப்பா சுவாமி ஐயப்பா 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 ஐப்பா மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம் சபரி ஐயனை நீ காணலாம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா ஐயப்பா சரணம் ஐயப்பா சாமி சரணம்